மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கோர்ட்டில் வந்து அஃபிடவிட் போடணும் வியாழக்கிழமை அஞ்சு மணிக்குள்ளன்னு சுப்ரீம் கோர்ட் காலக்கெடு விதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து டீட்டெயில் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்தோன்னே இமிடியேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஓரிரு நாளில் மறுபடியும் இன்னொரு பூகம்பன்றது வரப்போகுது. உச்சநீதிமன்றத்தை மிரட்டுற அளவுக்கு வேலையை வந்து பார்க்குறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதுக்கு வந்து செவிசாய்க்கலை, உறுதியாக நின்று அவங்க தீர்ப்பில் வந்து நின்றுக்கிறாங்க அப்படின்றதா. இன்னும் கூடுதலாக மிரட்டினவங்களை உச்சநீதிமன்றம் வந்து இன்னும் சாட்டை எடுத்து விளாசணும். நீ உன் கட்சி அரசியலாக வெளியில் வச்சுக்க, எஸ்பிஐக்கு தான் நான் வந்து பேச முடியும், நீ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறது வேலை தேவை கிடையாது.
On board before us.
Sir, I have got it with me. I,
I've made my, I've made myself clear.
My lord, the entire, entire judgment has,
I have emailed.
One second, you wait. One at a time. Sorry, Mister Rohatgi. Yes.
no, my lord, my submission is the entire judgment has been rendered behind the back of the public at large. This judgment doesn't constitute res judicata.
Mister Uh, Mister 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 Nedumpara, one second.
This judgment doesn't constitute constructive res judicata. Yes.
One second.
This, this, this judgment is void.
One second. Please listen. You're not, one second.
It is, I am a citizen of this country.
One second.
Yes.
Don't shout at me.
No, no.
Supreme court என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார் நீதிபதிகள் சொல்கிறாங்க. அடுத்து மேத்யூ நெடுமரன் ஒரு அட்வொகேட் இன்னொருத்தரை கூட வச்சுக்கிட்டு எங்கள் பெட்டிஷனை விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணாவது சுப்ரீம் கோர்ட்டோட பார் பிரசிடென்ட் அவர் வந்து மிரட்டுறாரு. அடுத்து வந்து துஷர் மேத்தா அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்வொகேட் அவர் பேசுகிறாரு. ஹரிஷ் சால்வே என்ன சொல்கிறாரு, பத்து வருஷத்துக்கு இது வந்து பிஐஎலுக்கு வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டை கார்னர் பண்ணுறாங்க அப்படின்றத இதில் நேரடியாக வந்து நடந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அதுக்கு ஈல்டாகலை அப்படின்றத அதில் வந்து விஷயம். ஆனால் பிஜேபி பொறுத்தவரை ஒன்றிய அரசின் நிறுவனங்களை பயன்படுத்தி மிரட்டி நீ பணம் வாங்கியிருக்க அப்படின்றதும் அதுக்கு ஆதாயமாக வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கன்றதா ஊழல்ன்ற வகையில் வந்து வருது.
சந்திரசூட் அப்படி மிரட்ட முடியுமா என்ன?
அப்படிதான் மிரட்டுறாங்க. நேரடியாக நீ கண்ணு முன்னாடி தான் பார்த்தோம், மிரட்டுறாங்க. ஆனால் நீதிமன்றம் அதில் உறுதியாக வந்துருந்துச்சு. நீ என்ன சொன்னாலும் நான் ஆர்டர் வந்து உறுதியாக போடுறேன்னு சொல்லி இன்னைக்கு உத்தரவு வந்து மிக தெளிவாக தீர்க்கமாக வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. நீங்கள் வந்து Serial Number இருந்தால் அதை கொடு, பாண்டில் பாண்டை பொறுத்து ஆல்ஃபா நியூமரிக் நம்பர் இருந்தால் அதையும் கொடுக்கணும். அவ்வளோ அவங்க கத்துறது என்ன நோக்கம்னா, இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை கான்ஸ்டியூஷன் பெஞ்சே இப்படி வந்து வக்கீல்களை வச்சு மிரட்டுறது அப்படின்ற வேலையை மோடி செஞ்சா, நான் என்ன கேட்குறேன், ஆ சோசியல் மீடியா சர்ச்சையாகுது, இனி கட்சிகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து கேஸுக்கு வருவாங்க, தொடர்ந்து பத்து வருஷம் இதவே கேட்பாங்க, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்கிறாரு.
சோசியல் மீடியா சர்ச்சையாக சொல்றாரு
நான் என்ன கேட்குறேன்னா, SBI ஏன் இந்த வேலை? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, நீ யாரு? மோடி கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை, பிஜேபிக்கு பிரச்சனை, ஆர்எஸ்எஸ் பிரச்சனை, நீ எதுக்கு பேசுற?
சார் வணக்கம்.
வணக்கம்.
எலக்ட்ரோபால் விஷயம் முடிந்த பாடு இல்லாமல் அது தொடர்ந்து வழக்காடி போயிட்டே இருக்கிறது. இன்னைக்கு மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த விசாரணை நடந்து கிட்டத்தட்ட திரும்ப சீரமைப்பு வழங்கியாக வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். எதிர்கட்சியாக பார்த்தா பல வழக்குகள் சேர்ந்து அவர்களை ஒரு இது பண்ணாங்க. ஆனால் அதையும் தாண்டி தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. என்ன நடந்தது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு உச்ச நீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு நீதிபதிகள் ஐந்து பேருக்கும் அதே போல் தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கும் வந்து நம்ம நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். சுற்றி வளைச்சு இந்த election data, எல electoral bond data வந்ததுனால பாதிக்கப்பட்ட குறிப்பாக பிஜேபி கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி குறிவைத்து ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து அப்படி தான் நடந்துச்சு இன்றைக்கி கோர்ட்டில்.
அப்படி சொல்ல முடியுமா சார்? ஓ ஓ
கோர்ட்டில் நடந்ததை லைவாக நான் வந்து நேரில் வந்து பார்த்தேன். பார்த்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அது நடந்துச்சு. அதில் வந்து என்ன நடந்துச்சு நான் சொல்கிறேன், நீங்களே முடிவு பண்ணுங்கள். இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே போடப்பட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ தீர்ப்பு வந்து போன பிப்ரவரி பதினஞ்சில் கொடுத்து மார்ச் ஆறு எஸ்பிஐ வந்து டீட்டெயில் கொடுக்கணும், பதிமூணு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த டீட்டெயிலில் வெளியிடணும், நெட்டில் இணையதளத்தில் வெளியிடணும்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோதாங்க இதில் ஒரு தகவலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரோல் பாண்டு ஸ்கீமை வந்து இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ரத்து பண்ணிருச்சு. அவ்வளோதான். ஒரு தீர்ப்பை இவங்க மதிக்கணுமா இல்லையா? ஆனால் மதிக்கிறேன் மதிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு நேர் எதிராக எப்படி செயல்படுறான்னு இன்னைக்கு கோர்ட்டில் பார்த்தா மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது.
ம்
எடுத்தோடனே வந்து முகில் ரோத்தகின்னு ஒரு அட்வொகேட், அவர் சீனியர் கவுன்சில், அவர் ஏற்கனவே பிஜேபி கவர்மெண்ட்டில் அவர் அரசின் தலைமை வழக்கறிஞராக இருந்தவர், சொலிசிட்டர் ஜெனரலாக இருந்தவர்.
ம்
அவர் வந்து அட்டார்னி ஜெனரலாக இருந்தவர் அட்டார்னி ஜெனரலாக இருந்தவர். அவர் வந்து பேசுகிறார். எடுத்தோடனே வந்து எஃப்ஐசிசியிலேருந்து நாங்கள் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கோம், எங்களை இதில் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நாங்கள் தீர்ப்பு கொடுத்துட்டோம், நீங்கள் ஃபைல் பண்ண பெட்டிஷன் சொல்கிறீங்க, அது எங்களுக்கு இன்னைக்கு கேஸ்லேயே வரல, இப்போ உங்களை எப்படி நாங்கள் கேட்க முடியும்? இல்லை இல்லை எங்களை நீங்கள் விசாரிச்சே ஆகணும், இல்லைன்னா கேஸ் தேதி தள்ளி வைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஓ
அப்படி சொல்கிறாரு. இது எப்படிங்க பண்ண முடியும்? இது ஏற்கனவே விசாரித்து தீர்ப்பு சொன்ன வழக்கு, அதில் நீதிமன்ற அவமதிப்பு போட்டு இதில் அடுத்தடுத்து எலெக்ஷன் கமிஷன் எஸ்பிஐலாம் பெட்டிஷன் போட்டு வந்திருக்குது.
ம் ம்
அந்த வழக்கை வந்து முடிஞ்சு போன வழக்கில் வந்து நீங்கள் இப்போ வந்து விசாரிக்கணுன்ற மாதிரி வந்து இப்படி போட்டிங்கன்னா அந்த பெட்டிஷனே எங்களுக்கு வரல அப்படின்னா இல்லை இல்லைன்னு அவர் வந்து கடுமையாக வாதம் பண்ணுறாரு. நீதிமன்றம் இல்லை அது முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் சொல்லி முடித்த உடனே மேத்யூ நெடும்பரான்னு ஒரு அட்வொகேட்.
ம்.
அந்த அட்வொகேட் வந்து உடனே வந்து இந்த வழக்கை வந்து மறுபடியும் விசாரிக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஓ
ஏங்க இது கோர்ட்டில் ஏற்கனவே நடக்கும்போது நீங்கள் இங்கே இருந்தீங்கல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இது மக்களுக்கு தெரியாமல் மக்களின் முதுகுக்கு பின்னால் இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
ஓ
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்த ஒரு வழக்கு, டெய்லி வந்து எல்லா மீடியாவிலையும் ஆன்லைனில் வந்த ஒரு வழக்கு, மக்களின் முதுகுக்கு பின்னாடி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி வந்து மிரட்டுறாரு கோர்ட்டை. நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, அதனால் திரும்ப வந்து விசாரிக்கணும், நாங்கள் பெட்டிஷன் போட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு அவர் வந்து பேசுகிறாரு. உச்சநீதிமன்றம் பொறுமையாக வந்து சொல்லி பார்த்தா கேட்கல. அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒருவர் வந்து நீங்கள் வந்து கோர்ட்டோட ப்ரொசீடிங்ஸை தடுக்கிறீங்க, உங்கள் மேலே கண்டெம்ட் இஷ்யூ பண்ணுவான்னு கேட்குறாங்க.
ஓ அப்படி போயிட்டாங்களா?
அப்படி கேட்டாங்க. அதுக்கு பிறகு தான் அவர் வந்து வாயை வந்து முன்னர் திரும்ப திரும்ப கத்திக்கிட்டு இருக்காரு.
ஓகே. ஓ
அதை விட்டாங்க. அடுத்து சுப்ரீம் கோர்ட்டை பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் ஆதிஷ் அகர்வால், அவர் தான் ஐயா, அவர் வந்து ஜனாதிபதிக்கு லெட்டர் எழுதினவர், தலைமை நீதிபதிக்கு லெட்டர் எழுதி இதை ரிவ்யூ பண்ணணும், இதனால் கார்பரேட் ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி கார்பரேட்டுக்காக குரல் கொடுக்குற ஒரு அவர்.
ம் கடிதம்.
அவர் தான் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் சங்க தலைவர் வேற கேவலம். அவர் வந்து உடனே அவர் ஆன்லைனில் வந்து மென்ஷன் பண்ணி இந்த கேஸுக்கு நான் ஏற்கனவே லெட்டர் எழுதியிருக்கேன், நீங்கள் வந்து பண்ணணும்னு. தலைமை நீதிபதி சொல்லிட்டார், நீங்கள் லெட்டர் எழுதியிருக்கீங்க, சுயமோட்டோ நானே ரிவ்யூ பண்ணணும்னு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னா அது கேவலமாக நீ எழுதியிருக்க, கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடக்கூட உனக்கு துப்பு கிடையாது, நீ யார் இது சம்மந்தம் இல்லாத பார்ட்டி, நீ எதுக்கு அதை வந்து பேசுகிறேன்னு இதுக்கு மேலே பேசாத வாயை மூடுன்ட்டார்.
ம் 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 ஓகே.
அந்த ஆள் வந்து சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து விட்டார். அடுத்து துஷர் மேத்தா, ஒன்றிய அரசோட வழக்கறிஞர், அவர் வந்து இந்த வழக்கு வந்து எஸ்பிஐக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் நடக்குதுங்க.
ம்
அதுக்கு ஹரிஸ் சால்வேன்னு ஒரு அட்வொகேட் அப்பியர் ஆகிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இதை வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தலைமை வழக்கறிஞர்கள் கூட வரல, உதவி தலைமை வழக்கறிஞர் வந்து துஷர் மேத்தா வந்து பேசுகிறார். அவருக்கு பேச வேண்டிய அவசியம் தேவை என்ன? பிஜேபி வைக்கலா, பிஜேபி வைக்கலாம், கவர்மெண்ட் வக்கீல் தானே, கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு என்ன இருக்குது? எலெக்ட் இது எஸ்பிஐயில் போய் ஒருத்தன் பாண்ட் வாங்குறான் ஒரு கம்பெனிக்காரன், அதை போய் எலெக்ஷன் கமிஷனில் கொடுக்குறான். சுப்ரீம் கோர்ட் வழக்கு வந்து எஸ்பிஐ தகவல் கொடுக்கணும், எலெக்ஷன் கமிஷன் வந்து அதில் வந்து வெப்சைட்டில் போடணும்னு சொல்லியிருக்கு. இதில் ரோல் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கே வருது சொல்லுங்கள்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே கிடையாதுல்ல.
ம் ம்
அப்போ நீ எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நீ வந்து பேசுகிற? பேச வேண்டிய அவசியம் தேவை கிடையாது. அப்போ இதில் எலெக்ஷன் கமிஷன் கூட இப்போ இதில் கேஸில் கிடையாது. எலெக்ஷன் கமிஷனுக்காக பேசுகிற முன்னாடி பேசுனா இப்போ அவங்க கூட கிடையாது.
ம்
எஸ்பிஐ வந்து சுப்ரீம் கோர்ட்டு அவ்வளோதான்.
புரியுது.
எஸ்பிஐ ஹரிஸ் சால்வேன்னு ஒரு வக்கீல் ஆஜராகிறாரு. அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, அவர் இன்னும் குழப்புறாரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்ட ஆர்டரை ரகசியமாக தான் வைக்க சொன்னீங்க, இன்ட்ரீம் ஆர்டர் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா, ஒரு சாதாரண அறிவுள்ள எல்லாருக்கும் தெரியும், இடைக்கால உத்தரவு ஒரு வழக்கில் போடுறாங்க, இறுதி உத்தரவு வந்துடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இடைக்காலத்தில் ஒருத்தர் ஜாமீன் வழங்குறாங்க, இறுதியில் அவருக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா ஜெயிலுக்கு தான் போகணும்.
ம்
அன்னைக்கு நீங்கள் ஜாமீன் கொடுத்தீங்கன்னு சொல்ல முடியுமா?
அப்போ இடைக்காலமாக என்ன உத்தரவு வேணாலும் போடலாம். இறுதியில் வந்து உங்கள் கேஸ் தோற்று போச்சு, அவ்வளோதான், கொடுக்க சொல்லி சொல்லிட்டாங்க. கொடுக்க சொல்லி சொல்லிட்டா கொடுத்தா ஆகணும். இது அன்னைக்கு நீங்கள் இப்படி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அவர் வந்து என்னென்ன பேசுகிறாருன்னா, இது வந்து வெளியில் மீடியாவில் வந்து இது பண்ணுறாங்க, மீடியா ட்ரையல் பண்ணுறாங்க, எதிர்கட்சியெல்லாம் இப்படி பேசுகிறாங்க, இது பெரிய விளைவை உண்டாக்குது, இன்னும் பத்து வருஷத்துக்கு இவங்க வந்து கேஸ் போட்டு இதுக்கு வந்து விசாரிக்கணும் அதை விசாரிக்கணும்னு கேட்பாங்க, பொது நல வழக்காக போடுவாங்க, இப்படியெல்லாம் பேசுகிறாரு. நான் என்ன கேட்குறேன், ஆ சோசியல் மீடியா சர்ச்சையாகுது, இனி கட்சிகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து கேஸுக்கு வருவாங்க, தொடர்ந்து பத்து வருஷம் இதவே கேட்பாங்க, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்கிறாரு.
சோசியல் மீடியா சர்ச்சையாக சொல்றாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, எஸ்பிஐ ஏன் இந்த வேலை? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, நீ யார்? மோடி கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை, பிஜேபிக்கு பிரச்சனை, ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சனை, நீ எதுக்கு பேசுகிற? எஸ்பிஐ தகவல் கொடுறா அப்படின்னு சொன்னால் தகவல் கொடுக்க முடியாதானே? அதை தாண்டி இது வந்து இன்னும் ப பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுவாங்க, அதை செய்வாங்க, இதை செய்வாங்க, அதெல்லாம் உனக்கு என்ன பிரச்சனை? யார் எது போட்டால் உனக்கு என்ன? நீ வந்து வித்தால் காசு கொடுத்ததுக்கு உனக்கு என்ன அதில் பிரச்சனை இருக்கும்? எஸ்பிஐ வந்து காசு கொடுக்குறவனுக்கு நீ வந்து ஒரு டிடி மாதிரி ஒரு பாண்டை வந்து கொடுக்குற, அதோட வேலை முடிஞ்சு போச்சு. யார் கேஸ் போட்டான்னா, யாரை பின்னாடி வாங்கினா, நீ அதுக்கு பொறுப்பா? அப்போ இதில் உண்மையாக உண்மையாக வந்து இதில் பாதிக்க இதில் உண்மையிலே இதில் விசாரணை நடந்தால் பாதிக்கப்படுவது பிஜேபி.
ஓ
ஏன்னா அவங்க தான் எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க, சரிங்களா? அது தெரிஞ்சிருச்சு. இப்போ கூட எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு இன்ன வரையும் டீட்டெயிலும் முழு கொடுக்க மாட்டான். அப்படி இருக்கிறது அவங்க மேலே தான் இன்றைக்கி மிகப்பெரிய பிஜேபி ஊழல் கட்சின்றது வந்து போகுது. இந்த கோபம் மாத்திரமெல்லாம் அவங்களுக்கு தான் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இப்படி பண்ணிருச்சேன்றதுனால. அதுக்கும் எஸ்பிஐ சார்பில் வர்ற வக்கீல் பிஜேபி குரலை வந்து அங்கே பேசுகிறாரு. இன்னொன்று, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தலைமை வழக்கறிஞர் அவர் வந்து வெங்கட்ரமணி, அவர் எங்கே இருக்காருன்னு தெரில. ஆனால் உதவி தலைமை வழக்கறிஞர் தான் கோர்ட்டு மிரட்டுற மாதிரி அப்படி செய்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க, அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்க. பிரசாந்த் பூஷன் சொல்கிறாரு, இது மாதிரி நீங்கள் கோர்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இப்படி வந்து சொன்னீங்க, அதுக்கப்புறம் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதை வந்து அரசியல் கட்சிகளே தாங்கள் யார்கிட்ட வந்து நிதி வாங்கணுன்ற விஷயத்தை எலெக்ஷன் கமிஷனில் கொடுக்கணும்னு நீங்கள் ஏற்கனவே ஆர்டர் போட்டிருக்கீங்க. அந்த ஆர்டர் படி சின்ன சின்ன கட்சியெல்லாம் கொடுத்துட்டாங்க, பெரிய கட்சிகள் கொடுக்கல அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்வொகேட்டு உடனே கொதிச்சுவார், துஷார் மேத்தா வர்றாரு.
ம்
இது எப்படி வரும்னு சொல்ல போச்சு, இது வந்து நாளைக்கு பேப்பரில் வந்து வருவாங்க இல்லை அப்படின்னு.
ம் ம்
உண்மைதானே அது? திமுக கொடுத்துருச்சுல, பிஜேபி கொடுக்க முடியாதுன்னு நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னா அப்போ என்ன உனக்கு பிரச்சனை நீ சொல்லு. மக்கள் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திமுக யார்கிட்ட வாங்கணும்னு கொடுத்துருச்சு, இன்னும் வேற சில கட்சிகள் கொடுத்துட்டாங்க. ஆனால் பிஜேபி ஏன் கொடுக்க மாட்டேற சொல்லு. பிஜேபி என்ன காரணம் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு? ஏற்கனவே ரூல் இருக்குது, அந்த ரூலில் வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரூலை பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தீர்ப்பின் மூலமாக உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு. அந்த சட்டத்தை ரத்து பண்ணிருச்சு. சட்டமே இல்லை, பழைய பொசிஷன் என்னவாதான் சட்டத்தை ரத்து பண்ணி எல்லா டீட்டெயிலும் கொடுன்னு சொன்ன பிறகு பிஜேபி ரத்து பண்ண சட்டத்தை வச்சுட்டு எப்படி பேசிட்டு இருப்ப?
சட்ட விரோதமாக அறிவிச்சிருக்காங்க இல்லையா?
சட்டம்
சட்ட விரோதமா அறிவிச்சிருக்காங்க.
சட்ட விரோதம் மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக அந்த சட்டமே வந்து ரத்து, அரசியல் சட்ட விரோதமான அந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டுச்சு, முடிஞ்சு போச்சு. அந்த சட்டம் இன்னைக்கு கிடையாது.
ம்
ஆனால் அந்த சட்டத்துப்படி நான் கொடுக்கக்கூடாதுன்னு பிஜேபி பேசுனா இதை விட ஒரு மோசம் எங்கே இருக்குமா? ஸோ தலைமை நீதிபதி சொல்கிறாரு, நாங்கள் என்னங்க சொன்னோம், எஸ்பிஐட்ட எல்லா டீட்டெயிலும் கொடுக்க சொன்னோம், அவ்வளோதான். எல்லா டீட்டெயிலும் என்ன அர்த்தம்? சீரியல் நம்பர் கொடுக்கணும், கேஒய்சி நம்பர் கொடுக்கணும், ஆல்ஃபா நியூமரிக் நம்பர் கொடுக்கணும், யார் வாங்கினான்னு கொடுக்கணும், எந்த கட்சிக்கு போச்சுன்னு கொடுக்கணும், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கொடுக்கணும், என்ன டேட்டுன்னு கொடுக்கணும். இதுதான் ஆல் டீட்டெயில்ஸு. அதாவது தீர்ப்போட சாரம் என்ன? மக்களுக்கு ஒட்டு மொத்தமாக விவரங்கள் தெரியணும் அப்படின்றதான் தீர்ப்போட சாரம். அதில் முதல்ல ஒரு தகவலை கொடுக்குறான், யாருன்னு ஒரு லிஸ்ட்டு, யார் வாங்கினாங்கன்னு. அதுக்கப்புறம் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி, ரெண்டு தகவலும் வேறு வேறு, சீரியல் நம்பர் கிடையாது, ஆல்ஃபா நியூமரிக் நம்பர் கிடையாது, கேஒய்சி நம்பர் கிடையாது, டேட்டு கிடையாது. இப்படி கொடுத்தா இதை எப்படி வந்து புரிஞ்சுக்கிற முடியும்னு சொல்லுங்கள். அப்போ வேணும்னே நீதிமன்றத்தை இழுத்து அடிக்கிற வேலையை எஸ்பிஐ பார்க்குது. ஆனால் எஸ்பிஐ வக்கீல் வந்து இன்றைக்கி வந்து அவர் வந்து இது மீடியா ட்ரையல் நடக்குது, அதனால நடக்க தான் செய்யும். மற்ற காஷ்மீர் தீர்ப்பு வரும்போது அதே போல் நடந்துச்சு நீ ஏற்றுக்கிட்ட, அயோத்தி தீர்ப்பு வரும்போது அதே போல் நடந்துச்சு நீ வந்து ஏற்றுக்கிட்ட, ரஃபேலுக்கு பெட்டிஷனை தள்ளி பண்ணும்போது நீ ஏற்றுக்கிட்ட, அன்னைக்கு சோசியல் மீடியாவில் பிஜேபிக்காரன் கோர்ட்டு சொல்லிடுச்சு கோர்ட்டு சொல்லிடுச்சு கோர்ட்டு சொன்னப்புறம் நீ என்ன பேசுகிற அப்படின்னா இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்க, அதை கேட்க மாட்டியா? அப்போ உனக்கு சாதகமாக வந்தால் ஒன்று, பாதகமாக வந்தால் ஒன்று, சுப்ரீம் கோர்ட் அப்படியே விசாரிக்க முடியும்? வெளியில் என்ன வேணால் நடக்கும். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட் மிக தெளிவாக அழுத்தமாக சொன்னார், இது வெளியில் என்ன நடக்கல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அரசியல் சட்டப்படி இது சரியா இல்லையான்னு தீர்மானிக்கிறதா எங்கள் வேலை, நாங்கள் உட்காந்து தீர்மானிக்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டோம், அவ்வளோதான் எங்கள் வேலை முடிஞ்சு போச்சு, சரியா, மற்றதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு கிடையாது அப்படின்னு தெளிவாக நெத்தியில் அடித்த மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஆனாலும் கத்துறாங்க மாறி மாறி, கடைசி வரை கத்துறாங்க. அவ்வளோ அவங்க கத்துறது என்ன நோக்கம்னா, இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை கான்ஸ்டியூஷன் பெஞ்சே இப்படி வந்து வக்கீல்களை வச்சு மிரட்டுறது அப்படின்ற வேலையை மோடி செஞ்சா, இது வெளி மறைமுகம் பண்ணிட்டு இருந்தாங்க ஏற்கனவே.
ம்.
ஏற்கனவே நாலு நீதிபதிகள் வந்து பேட்டியே கொடுத்தாங்க, மறைமுகமாக பிஜேபி இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பேட்டியே கொடுத்தாங்க, சரியா.
ஆமா,
அதுக்கப்புறம் பல நீதிபதிகளை வந்து நீதிபதிகளை தேர்வு செய்யப்பட்டவர்களை வந்து நியமிக்காமல் மிரட்டினாங்க, அது நடந்துச்சு. இப்போ நேரடியாக வந்து வக்கீல்களை வச்சு கோர்ட்டு வந்து எங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னால் எப்படி சொல்ல போச்சு, அப்படி சொல்ல போச்சு, இது வந்து தவறாக அவங்க தீர்ப்பு வந்து தவறாக சொல்லப்படுறாங்க அப்படி இப்படின்னு மறைமுகம் என்னென்னமோ பேசுகிறாங்க.
சந்திரசூட் மிரட்ட முடியுமா என்ன?
அப்படிதான் மிரட்டுறாங்க நேரடியாக. இன்னைக்கு கண்ணு முன்னாடி தான் பார்த்தோம், மிரட்டுறாங்க. ஆனால் நீதிமன்றம் அதில் உறுதியாக வந்துருந்துச்சு, நீ என்ன சொன்னாலும் நான் ஆர்டர் வந்து உறுதியாக போடுறேன்னு சொல்லி இன்னைக்கு உத்தரவு வந்து மிக தெளிவாக தீர்க்கமாக வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. நீங்கள் வந்து சீரியல் நம்பர் இருந்தால் அதை கொடு, பாண்டில் பாண்டை பொறுத்து ஆல்ஃபா நியூமரிக் நம்பர் இருந்தால் அதையும் கொடுக்கணும், பாண்டு வந்து யார் யார் எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்கன்றது கொடுக்கணும், மொத்த டீட்டெயில்ஸ் ஆல் டீட்டெயில்ஸ் வந்து நீ கொடுக்கணும். எலெக்ஷன் கமிஷன்ட்ட வந்து கொடுத்துட்டோன்னு சொல்லி வியாழக்கிழமை நீ வந்து கோர்ட்டில் அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும், எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டோன்னு சொல்லி அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும்.
ஓ.
எலெக்ஷன் கமிஷன் அவங்க கொடுத்தோன்னே இமிடியேட்டாக வந்து நீ வந்து டீட்டெயில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து போட்டாங்க.
ஓகே. ஓ.
சரிங்களா? அதனால் மறுபடியும் இன்னொரு டீட்டெயில் வந்து உறுதியாக வந்து வெளியே வரும். வெளியே வந்த பிறகு பிஜேபி இருக்குது வேட்டை அப்படின்றதான்.
ம்.
அவங்களுக்கு என்ன பயம்னா, நான் என்ன சொல்கிறேன், மற்ற கட்சியெல்லாம் இப்போ திமுக கொடுத்துட்டாங்க, நீ கொடுத்துட்டு பேசாமல் இருக்க உடனே பயம் என்ன?
ம்.
நேற்று ராகுல் காந்தி பேசியிருக்காரு, சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காரு, இடியை வச்சு ஐடியை வச்சு சிபிஐ வச்சு ரெய்டு நடத்தி மிரட்டி இவங்க பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு நூறு சதவீதம் உண்மையாயிடுச்சு.
ஆமாம்.
அப்போ ஏன் மிரட்டி பணம் வாங்கின அப்படின்றத பொறுத்து நாளைக்கு வந்து விசாரணை வந்து வரும். ரெண்டாவது, இவங்க வந்து பணம் வாங்கிட்டு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு பணம் வாங்கியிருக்காங்க, அதையும் இன்னைக்கு வெளியே வந்துருச்சு.
ம் ம்.
இப்போ பணம் எல்லா கட்சியும் வாங்கியிருக்கு, அது பிரச்சனை கிடையாது. அது பணம் வாங்கியிருக்கிறது சரியா தவறா அது அதுக்கு ஃபேவர் பண்ணியிருக்காங்களா அதை பார்க்கலாம்.
ஆமாம்.
ஆனால் பிஜேபி பொறுத்தவரை ஒன்றிய அரசின் நிறுவனங்களை பயன்படுத்தி மிரட்டி நீ பணம் வாங்கியிருக்க அப்படின்றதும் அதுக்கு ஆதாயமாக வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கன்றதா ஊழல்ன்ற வகையில் வந்து வருது. அதனால் இந்த ஊழல் வெளிவந்துடும் அப்படின்ற பயம்தான் வந்து இவங்களுக்கு. இதுவரை நாங்கள் ஊழல்ன்ற கட்சி, மோடி ஏதாவது ஊழல் பண்ணியிருக்காரா, அவர் குடும்பம் இல்லாதவர், என்னென்னமோ பேசுனாங்க. இன்னைக்கு மொத்த ஊழல் கட்சின்றது வந்து இன்னைக்கு வந்து வெளியே வந்து வச்சு ராகுல் காந்தியிலேருந்து சிஎம் ஸ்டாலின் வரை எல்லாரும் அதை வந்து பேசிட்டாங்க. சரிங்களா? அப்போ இன்னைக்கு எலெக்ஷன் டயத்தில் ஊழல் கட்சின்ற பிம்பம் வந்து உருவாயிருச்சு அப்படின்றத பொறுத்தா அவங்களுக்கு வந்து கடுமையான பயமாக இருக்குது. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் சுப்ரீம் கோர்ட்டை மிரட்டுற அளவுக்கு இவங்க வந்து போனாங்க.
சார், நீங்க இந்த ட்ரையலை தொடர்ந்து ஒன்று சொல்றீங்க மிரட்டுறாங்கன்னு. ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவரை மிரட்ட முடியுமா? அது எந்த அளவுக்கு சரி?
இங்கே முதல்ல வந்து முகில் ரோத்தகி, பிஜேபி அரசோட முன்னாள் தலைமை வழக்கறிஞர், அவர் வந்து தீர்ப்பு சொன்ன ஒரு வழக்கில் வந்து இந்த வழக்கு வந்து உடனே வந்து எங்கள் பெட்டிஷனை விசாரிக்கணும்னு சொல்கிறாரு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார் நீதிபதிகள் சொல்கிறாங்க. அடுத்து மேத்யூ நெடுமாறன் ஒரு அட்வொகேட் இன்னொருத்தரை கூட வச்சுக்கிட்டு எங்கள் பெட்டிஷனை விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணாவது சுப்ரீம் கோர்ட்டோட பார் பிரசிடென்ட் அவர் வந்து மிரட்டுறாரு. அடுத்து வந்து துஷர் மேத்தா, அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்வொகேட், அவர் பேசுகிறாரு. ஹரிஷ் சால்வே என்ன சொல்கிறாரு, பத்து வருஷத்துக்கு இது வந்து பிஏஎலுக்கு வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டை கார்னர் பண்ணுறாங்க அப்படின்றத இதில் நேரடியாக வந்து நடந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அதுக்கு ஈல்டாகலை அப்படின்றத அதில் வந்து விஷயம். ஏன் மிரட்டுறாங்க அப்படின்றத பொறுத்தவரை வந்து இப்போ வந்திருக்கிறது ஒரு சின்ன விஷயம்தான். அடுத்து இந்த இந்த க பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் இப்போ அம்பானி அதானி கொடுத்த விவரம் வரல, அவங்க ஆர்எஸ்எஸ் கொடுத்தாங்களான்னு விசாரிக்கணும், பஜ்ரங் தள் கொடுத்தாங்களா விசாரிக்கணும், விஹெச்பி கொடுத்தாங்களா விசாரிக்கணும்.
ம்.
இதை தாண்டி அவங்களுக்கு இன்னொரு உச்சகட்ட பயம் என்ன இருக்குன்னா, பிஎம் கேர் சம்மந்தமாக நாளைக்கு விசாரிச்சுட்டா இதே தீர்ப்பு தானே வரும்.
ம்.
வந்துச்சுன்னா நேரடியாக அதுக்கு பிஜேபி மட்டுமே லையபிள். ஏன்னா பிரதமருக்கு தனியாக பணம் போயிருக்கு, யார் யார் கொடுத்தாங்கன்ற விவரம் இதுவரை இல்லை, எப்படி செலவழிச்சாங்கன்றது விவரம் இல்லை. இப்போ அதை பூரா வந்து இப்போ ஃப்ராடு கணக்கு எழுதி வைக்கிறதுக்கான வேலை அதில் நடந்துகிட்டு இருக்கும்.
இப்போ அது வந்துச்சுன்னா உண்மையிலே பயங்கர சிக்கலுக்குள்ள பிஜேபி வந்து போயிடும். நேரடியாக பிரதமர் மோடி வந்து ஜெயிலுக்கு போகிறத தவிர அதில் வேற வழியே இல்லை. இப்போ அடுத்த கட்டத்துக்கு இது அது போகும்னு சொல்லி முன்னுணர்ந்து தான் பிஜேபி வந்து உச்சநீதிமன்றத்தை மிரட்டுற அளவுக்கு வேலையை வந்து பார்க்குறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதற்கு வந்து செவிசாய்க்கலை, உறுதியாக நின்று அவங்க தீர்ப்பில் வந்து நின்றுருக்கிறாங்க அப்படின்றதா. இன்னும் கூடுதலாக மிரட்டினவங்களை உச்சநீதிமன்றம் வந்து இன்னும் சாட்டை எடுத்து விளாசணும். நீ உன் கட்சி அரசியலாக வெளியில் வச்சுக்க, எஸ்பிஐக்கு தான் நான் வந்து பேச முடியும், நீ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறது வேலை தேவை கிடையாது. பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடனா போடத்தான் செய்வாங்க, மீடியாவில் டிபேட் வரனா வரத்தான் செய்யும். இது உங்களுக்கு காஷ்மீர் வரும்போது வந்துச்சா இல்லையா, அப்படி தான் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லணும். சொல்லி அவங்கள வந்து நீ அடுத்து பேச விடாமல் அவங்கள வாயை அடைக்கணும். தவறு நாள் வந்து அவங்க மேலே நீதிமன்ற அமைப்பு நடவடிக்கை எடுக்கணும். சாதாரண ஆள் எழுத்தாளர் ரைட்டர் அருந்ததிராய் மேலே எடுத்தீங்க, மற்றவங்க மேலே எடுக்கிறீங்க, பிஜேபி வக்கீல் வந்து நேரடியாக மிரட்டுறாங்க. அப்போ அவங்க மேலே எடுக்கணும்ல, எடுத்தால் தான் நாளைக்கு பயம் வரும். அதனால் இன்னைக்கு நடந்திருக்க விஷயன்றது பிஜேபிக்கு இன்னும் ஒரு நெருக்கடியை வந்து உருவாக்கி இருக்குது. நிச்சயமாக இதற்கான ஒரு விசாரணையும் உச்சநீதிமன்றம் வந்து இந்த மிகப்பெரிய வரலாறு காணாத ஊழலுக்கான ஒரு விசாரணையும் இது நடத்தும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறோம். கோர்ட்டில் வந்து அஃபிடவிட் போடணும், வியாழக்கிழமை அஞ்சு மணிக்குள்ளன்னு சுப்ரீம் கோர்ட் காலக்கெடு விதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து டீட்டெயில் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்தோன்னே இமிடியேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஓரிரு நாளில் மறுபடியும் இன்னொரு பூகம்பன்றது வரப்போகுது. வந்த பிறகு அந்த ஊழல் எப்படின்றத விரிவாக பேசுவோம்.
நன்றி சார்.
நன்றி.